ஆந்திரா மாநிலம் நந்தியாலா மாவட்டம் நத்திகுட்டா பகுதியை சேர்ந்தவர்தான் ராகவேந்திரன். இந்த வாலிபர் அதே பகுதியை சேர்ந்த பள்ளி மாணவி ஒருவரை காதலித்து வந்திருக்கிறார். இவர் அந்த பெண்ணை ஒருதலையாக காதலித்து வந்திருக்கிறார். இதற்கு அந்த 17 வயது சிறுமி மறுப்பு தெரிவித்து வந்திருக்கிறார். எனினும் ராகவேந்திரா தொடர்ந்து அந்த சிறுமியை காதலிக்கும்படி கூறி வற்புறுத்தியும் உள்ளார். இந்த நிலையில்தான் அந்த பள்ளி மாணவி தனது வீட்டில் தனியாக இருப்பதை அறிந்த ராகவேந்திரா அவரது வீட்டிற்கு சென்றிருக்கிறார். அப்போது அந்த சிறுமியிடம் தன்னை காதலிக்கும்படி வற்புறுத்தியும் உள்ளார். மேலும் சிறுமியுடன் வாக்குவாதமும் செய்திருக்கிறார். எனினும் அந்த சிறுமி காதலை ஏற்க மறுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த ராகவேந்திரா சிறுமி மீது தான் மறைத்து வைத்து எடுத்து வந்த பெட்ரோலை ஊற்றி தீ வைத்துள்ளார். இதில் அந்த சிறுமி உடல் முழுவதும் தீக்காயம் ஏற்பட்டுள்ளது. இதனால் வலி தாங்க முடியாமல் கதறி உள்ளார். எனினும் தீ உடல் முழுவதும் பரவி சிறுமி பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த சம்பவத்தின் போது ராகவேந்திராவின் உடலிலும் தீக்காயங்கள் ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையே அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்தனர். அவர்கள் உடனடியாக போலீசாருக்கு தகவலும் கொடுத்தனர். அதன் பேரில் போலீசாரும் சம்பவ இடத்திற்கு வந்தனர். அவர்கள் மாணவியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கொண்டு சென்றனர். மேலும் இது தொடர்பாக விசாரணையும் நடத்தினார்கள். அப்போது ராகவேந்திரா மற்றும் பள்ளி மாணவி இடையே காதல் ஒருதலை காதல் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. தனது காதலை பலமுறை எடுத்து கூறியும் அந்த பள்ளி மாணவி அதனை ஏற்கவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த ராகவேந்திரா மாணவி வீட்டிற்கு வந்துள்ளார். அப்போது வீட்டில் தனியாக இருந்த மாணவி மீது பெட்ரோலை ஊற்றி தீ வைத்ததும் தெரிய வந்தது. இதையடுத்து காயமடைந்த ராகவேந்திராவை போலீசார் கைதும் செய்தனர். தற்போது அவருக்கு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.